முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா மலம் கழிக்கிறது அப்படின்னு சொன்னால் காலையில் எழுந்திரிச்சு பல் துலக்கி காஃபி இல்லைனா டீ குடித்தோடனே வெளியில் போயிட்டு வயிற்றில் இருக்கிற நேற்றைய கழிவுகளை அகற்றுறதுக்கு ஏரிக்கரை இல்லைனா காட்டுப்பகுதிக்குள்ளே போயிட்டு குத்த வச்சு உட்காந்து தான் இது பண்ணிட்டு வருவாங்க. இப்போ நகரத்தில் வீட்டில் டாய்லெட் கட்டி தினமும் மலம் கழிச்சிட்டு வந்தாலும் கூட இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு கடந்த ஒரு இருபது வருடங்களாக இந்த வெஸ்டர்ன் டாய்லெட்டுங்கிறது நம்ம யூஸ் பண்ணுறோம். இதில் சௌகரியமாக உட்காந்துட்டு பேப்பருக்கு படிச்சுக்கலாம். உள்ளே டீ குடிக்கிறவங்கெல்லாம் கூட இருக்கிறாங்க. மலம் கழிச்சிட்டு நம்ம பட்டனை அழுத்திட்டு அமுழ்த்தினோன்னா போதும், அது க்ளீன் பண்ணிடும். ஏன்னா நம்மளுக்கு வந்துட்டு ஒரு மோஷன் போயிட்டு நம்ம அதுக்கு தண்ணி ஊற்றுறது கூட நம்மளுக்கு ஒரு சோம்பேறித்தனமாக அவ்வளோ நம்ம கம்ஃபர்டபுளாக நம்ம எல்லாத்தையுமே எல்லா விஷயங்களையுமே நம்ம கம்ஃபர்டபுளாக ரொம்ப தேடுறோம். அதில் இதையும் இதுவும் ஒன்று. இதில் நன்மை அப்படின்னு சொன்னால் என்னென்னா வயதானவர்கள், கர்ப்பிணிகள், அப்புறம் நோயாளிகள் மலம் கழிக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமப்படுவாங்க. அவங்க உட்காந்து போகிறதுக்கு கொஞ்சம் சீக்கிரமாக இருக்கும். கர்ப்பிணிகள் கூடவுமே சிட்டிங் டாய்லெட்டில் உட்காந்து நம்ம மலம் போனாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு சுகப்பிரசவம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதா சொல்கிறாங்க. ஆனால் மற்றவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பாதிப்புகள் வரும். அதாவது வெஸ்டர்ன் டாய்லெட் யூஸ் பண்ணுறது மலச்சிக்கலை ஏற்படுத்தும். மலம் முழுவதும் வெளியேற்றப்படாதனால வயிற்றுல தங்கிடுற புழுக்கள் உற்பத்தி ஆகும், மூல நோய்களை உண்டாக்கும், குடல் தோற்றம் மாறிவிடும், குடலேற்றம், குடல் இறக்கம் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். வாயு கோளாறுகள் வந்துடும். சரியாக சுத்தம் செய்யப்படாதனால தொற்று நோய்கள் பரவிடும். ஆசன வாயில நமைச்சல், எரிச்சல் இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்துடும். அதே மாதிரி ஆசன வாயில புழுக்கள், புண்கள் ஏற்படும், மலக்குடல் பாதிக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ நிறைய பக்கம் இப்போ வெளியில் நம்ம ஏதாவது தேட்டருக்கு போனாலும் சரி, இல்லை ஏதாவது மாலுக்கு போனாலும் சரி, எங்கேனாலுமே இப்போ டாய்லெட் வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் யூஸ் கட்டியிருக்காங்க. இப்போ வந்துட்டு நம்ம அதில் போய் இப்போ ஒருத்தர் யூஸ் பண்ண காமன் பப்ளிக் டாய்லெட்டுங்கும் போது நம்ம வந்து ஒருத்தர் யூஸ் பண்ண டாய்லெட் நம்ம யூஸ் பண்ணும்போது தொற்றுக்கள் வர்றதுக்கான ஜாஸ் வாய்ப்புகள் ஜாஸ்தி. நம்ம குத்த வச்சு உட்காந்து மலம் கழிக்கும் போது நம்மளோட தொடைகள் வயிற்று பகுதியை அமிழ்த்தும். அதனால வயிற்றுல அழுத்தம் ஏற்பட்டு குடல் வழியாக மலம் வெளி வந்துடும். வாயுக்கள் குடலை விட்டு பிரிந்து போயிடும். ஆனால் முழுமையாக கழிச்சிட்டு ஒரு நிம்மதி இருக்கும். ஆனால் வெஸ்டர்ன் டாய்லெட்டில் இது சாத்தியமானது கிடையாது. இன்றைக்கி நிறைய பேர்த்துக்கு இருக்கிற தொப்பைக்கு கூட அவங்க வெஸ்டர்ன் டாய்லெட்டில் நல்லா நம்ம யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் வெஸ்டர்ன் டாய்லெட்டில் உட்காந்து நம்ம மோஷன் போக ஆரம்பிச்சதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தொப்பை வந்து கொஞ்சம் ஜாஸ்தியான மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அதனால் கொஞ்சம் வெஸ்டர்ன் டாய்லெட்டை யூஸ் பண்ணுறத அவாய்ட் பண்ணிவிட்டு இந்தியன் டாய்லெட்ஸ் யூஸ் பண்ணுறது நல்லது. முடியாதவங்க கண்டிப்பாக வெஸ்டர்ன் டாய்லெட்ஸ் யூஸ் பண்ணலாம். இனிமேல் வீடு கட்டுறவங்க வெஸ்டர்ன் டாய்லெட்டாக வைங்க, கூடவே வந்துட்டு பழைய டா இந்தியன் டாய்லெட்டையும் வைங்க. அதுதான் குடும்பத்தோட ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. மேலும் இந்த மாதிரி தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.